ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சிம்பிளான முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டையை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் தோசைக்கல்லை போட வேண்டியதான். அடுப்பில் தோசைக்கல் போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு சூடு வரட்டும். முட்டையை ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், 10 நிமிஷமே அதிகம்தான். அதுக்குள்ளே வேக வச்சு நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையானது மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான். கல் காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டால் போதும். சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. ஃபுல்லாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கருகிரும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுவுமே சிம்மில் இருக்கையில் தான் போடணும். ஃபுல்லில் இருந்துச்சுன்னா டக்குன்னு கருகிரும். அதுக்கப்புறம் ஐஸ் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. முட்டை வேகையிலே கொஞ்சம் போட்டிருக்கேன், அதனால் இப்போ இதில் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டுற வேண்டியதான். எல்லா மசாலாவும் ஒன்றாகிற மாதிரி உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றாகிற மாதிரி கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை உருக்கி வச்சுருந்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நேரம் வெடிக்க விடுங்க. சுருன்னு வெடித்தோன்னே அவ்வளோதான், மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. நறுக்கி வச்சுருக்க முட்டையை எடுத்து அப்படியே அழகாக அடுக்கி விட்டுற வேண்டியதான். மஞ்சக்கரு கீழே இருக்க மாதிரி அப்படியே அடுக்கி விடுங்க. அப்போ தான் உள்ளே சாரும். அந்த மிளகாய் பொடியெல்லாம் அதில் சாரும். உப்பு மிளகாய் பொடியெல்லாம் வந்து உள்ளே சாரும். அப்படியே வரிசையெல்லாம் அடுக்கி வச்சிட வேண்டியதான். ஒரு 5 நிமிஷம் அப்படியே திருப்பாமல் அப்படியே வேக விட வேண்டியதான். எல்லாம் சாந்தும் அதில் மிக்ஸ் ஆயிரும். சிம்மில் தான் இருக்கணும், ஃபுல்லில் வைக்கக்கூடாது. ஃபுல்லில் வைக்கவே கூடாது. சிம்மில் வச்சு தான் வேக விடணும். நல்லா வெந்துருச்சு. அப்படியே ஒன் சைடாக திருப்பிடலாம். ஒன்று ஒன்றா திருப்பி விட வேண்டியதான். திரும்ப மாட்டேன்னு ஒன்று ரெண்டு கிடக்குது. அவ்வளோதான், எல்லாத்தையும் திருப்பி விட்டுற வேண்டியதான். மிளகு ஜீரகம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மேலாப்பில் கொஞ்சமாக மிளகு ஜீரக பொடி அப்படியே லைட்டாக தூவி விட வேண்டியதான். நல்லா வெந்துருச்சு. ரெண்டு சைடுமே நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான். மிளகு ஜீரக பொடியை அப்படியே தூவி விட்டுக்க வேண்டியதான். தூவி விட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்க வேண்டியதான்.
புல்லட் மிக்ஸி நல்லா அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செகண்ட்லேயே நல்லா பவுட்ரு ஆயிடுது. இன்றைக்கி தான் யூஸ் பண்ணேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.